Jai Varahi. என் அன்பு செல்லமே, என் அன்பு குழந்தையே, தவறு செய்பவர்களெல்லாம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்கிறார்கள். நாம் எதுவுமே யாருக்குமே தொல்லை தருவதில்லை. அப்படியெல்லாம் இருந்து இன்று நாம் தான் கஷ்டப்படுகிறோம். ஏன் இறைவன் ஒரே மாதிரி பார்ப்பதில்லை என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு துரோகம் செய்தவர்கள் என்னை வணங்குகிறார்கள், நீயும் என்னை வணங்குகிறாய். அதனால் நீ என்ன நினைக்கிறாய் என்றால், வாராகி நாம் வணங்கும் ஒரு தெய்வமான அந்த அம்மா நம்மை ஒருதலை பட்சமாக பார்க்கிறாளோ என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. பிறகு நீ நினைக்கலாம், ஏன் நீ நினைக்கிறாய், நீ என்ன என்றால், அம்மாவை நாம் வணங்குகிறோம், கெடுதல் செய்பவர்களும் வணங்குகிறார்கள். ஏன் தாயானவள் த தராதரம் தெரியாமல் அவர்களையும் வணங்க வைக்கிறாள், ஏன் நம்மை மட்டும் சோதிக்கிறாள் என்று நீ புலம்புவது எனக்கு தெரிகிறது. என்னை வணங்கும் பொழுதே நீ என்னிடம் கேட்கும் கேள்வியே இதுதான். உனக்கு என்னுடைய மனநிலைமை புரியவில்லையா? தீயவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், எனக்கு துன்பம் தருபவர்கள் உன்னை வணங்குகிறார்கள் என்று நீ தண்டிக்க மாட்டாயா என்றெல்லாம் என்னை கேட்கிறாள். அப்படியெல்லாம் கிடையாது. எந்த யாரு என்ன செய்தாலும், அவர்கள் என்ன தவறு செய்தாலும் நிச்சயமாக நான் தண்டிப்பேன், அது யாராக இருந்தாலும். ஆனால் நீ கேட்கும் கேள்வி நியாயமானது. அவள் மிகவும் உனக்கு துரோகம் செய்துவிட்டாள். உன்னிடம் இருந்த பொருளையும் வாங்கி உனக்கு தெரியாமல் உனக்கு துரோகம் செய்துவிட்டாள். உன்னை தேவையில்லாமல் பழி வாங்கிவிட்டாள். ஆனால் அவள் என்னை வணங்குகிறாள். உனக்கு அது கஷ்டமாக இருக்கிறது. தாய் எப்பொழுதுமே நம்மை சோதிக்கிறாளே, அவள் நன்றாக இருக்கிறாளே என்று. அப்படி நீ ஒரு காலமும் நினைக்காதே. உன்னை சோதித்து அவளை நல்ல விதமாக வைக்க வேண்டும் என்பதெல்லாம் என் எண்ணம் கிடையாது. நீ நல்லவள் என்பதற்காக உன்னை உன்னை தண்டித்து விட மாட்டேன். என்றுமே அவளையும் நான் தண்டித்து விட மாட்டேன். அவளுக்கு நிச்சயமாக புரிய வைத்து உன்னுடைய பொருளானது உன் கைக்கு கிடைக்குமாறு நான் செய்வேன். நீ அதை புரிந்து கொள். அவள் தவறு செய்திருந்தால் நிச்சயமாக அவ கருமாவை அனுபவித்தே ஆக வேண்டும். எந்த தவறில் இருந்தும் யாரும் தப்பித்து விட முடியாது. இன்று வேண்டுமானால் அவர்கள் நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீ நன்றாக புரிந்து கொள். நல்ல விதமாக வாழ்ந்தவர்கள் யாருமே கடைசி வரை நல்ல விதமாக வாழ்ந்ததாக சொல்ல முடியாது. எந்த தவறாக இருந்தாலும் அவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அதற்கெல்லாம் என்று எந்த காலத்திலும் இந்த வாராகி உதவி செய்ய மாட்டாள். யாருக்காவது துரோகம் செய்தால் இறைவன் விலகிவிடுவான் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு எண்ணம் எப்படி இருக்கிறதோ அந்த இடத்தில்தான் இறைவன் இருப்பான். அது வறுமையாக இருந்தாலும். வறுமையாக இருக்கும் இடத்தில் என்ன நினைக்கிறார்கள் மக்கள் என்றால், வறுமை இருக்கும் இடத்தில் தெய்வம் இல்லை என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது.
மிக செல்வந்தராக இருக்கும் இடத்தில் கூட தெய்வம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வறுமையிலும் தெய்வம் இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய மனதுக்காக இருக்கும், அவர்களுடைய தூய்மையான எண்ணத்திற்காக இருக்கும். மிக செல்வந்தராக இருப்பவர்களுக்கு கூட இருக்காத எண்ணம் வறுமையில் இருப்பவர்களுக்கு இருக்கும். தானம் செய்ய வேண்டும், ஆனால் நம்மிடம் இல்லையே என்றெல்லாம் சிந்திப்பார்கள். ஆனால் செல்வந்தராக இருப்பவர்கள் தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்து கொண்டு யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். இல்லை என்று வந்தால் கூட அவர்களுக்கு ஒன்றும் தெரியாதது போல் இருந்து விடுவார்கள். அப்படியெல்லாம் இருப்பவர்களிடம் எந்த காலத்திலும் தெய்வம் இருப்பது கிடையாது. அது தெரியாமல் பணக்காரனிடம் இறைவன் இருக்கிறான், ஏழையிடம், துன்பப்படும் ஏழையிடம், வறுமையில் வாழும் ஏழையிடம் இறைவன் இல்லை என்று தவறாக நினைத்து விடாதீர்கள். உங்களுக்குள்ளும் நான் இருக்கிறேன். என்றுமே இந்த வாராகி வறுமையிலும் இருப்பாள், செல்வந்தத்தில் மட்டும்தான் இருப்பேன் என்றில்லை. எண்ணங்கள் சிறப்பாக இருக்குமானால் அந்த இடத்தில் இந்த வாராகி நிச்சயமாக இருப்பேன். என் குழந்தைகளில் பாரபட்சம் பார்க்கும் இறைவன் இந்த வாராகி அப்படியெல்லாம் ஒரு காலும் செய்துவிட மாட்டேன். உங்களுக்கென்று ஒரு மனதை நான் ஒதுக்கி வைத்திருப்பேன். உன் எண்ணத்தால் எப்படி இருக்கிறாய் என்று நான் பார்ப்பேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் அந்த இடத்தில் வந்து நான் நிற்பேன். நீ நினைப்பது போல் அவளுக்காக நான் வரவில்லை என்று நினைக்காதே. அவளை எப்படியெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்று நானும் யோசிப்பேன். ஏனென்றால் தவறை செய்துவிட்டு யாரும் தப்பித்து விட முடியாது. எந்த ஜென்மமாவது ஒரு ஜென்மத்திலோ இல்லை இந்த ஜென்மத்திலோ அவர்கள் கர்மாவை கழித்தே ஆக வேண்டும். அதை மறந்து விடாதே. அதனால் நீ தவறு எதுவும் செய்து விடாதே. இப்படியெல்லாம் தவறு செய்தால் இறைவன் தண்டிக்க மாட்டான், சந்தோஷமாக வாழலாம் போல என்றெல்லாம் நினைத்து விடாதே. உனக்கு நீ கரெக்ட் சரியாக இருக்குமா இருக்கு இருப்பாயானால் உனக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. செல்வமே கிடைக்கவில்லை என்றாலும் கூட உனக்கு தண்டனைகள் எதுவும் வந்து சேர்ந்து விடாது. அதற்காக உன்னை இந்த வாராகி வறுமையில் விட்டுவிட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீ மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறாய். அந்த விஷயத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். யாருக்கு எந்த நேரத்தில் தண்டனை கொடுக்க வேண்டும், யாருக்கு எந்த நேரத்தில் செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று வழிவகுத்து தான் வைத்திருப்பார்கள். அந்த நேரத்தில் தானாகவே அவர்கள் நினைக்க வேண்டாம். ஆனால் அந்த நேரத்தில் தானாகவே அவர்கள் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். அது அவர்களுக்கு தெரியாது. ஏதோ இறைவன் படைத்து விட்டான், நாம் கஷ்டங்களை சுமக்கிறோம், பாரமாக இருக்கிறது, நாம் வாழ்க்கை எப்படி நடத்தப் போகிறோம், இப்படியெல்லாம் புலம்புவதுதான் மனிதனின் இயற்கை. ஆனால் இறைவனானவன் அவர் அவர்கள் செய்யும் கருமாவை பிரித்து அந்தந்த தண்டனையை சரியான நேரத்திலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவியை அவர்கள் கர்மவினை கழியும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு கொடுப்பான். எந்த சூழ்நிலையிலும் எந்த குழந்தையையும் பிரித்து பார்க்கும் அளவிற்கு இந்த வாராகி சிறுமையானவள் கிடையாது. அவள் அனைவரையுமே பெருமையாக பார்க்கக்கூடியவள். தன்னுடைய குழந்தைகளை தண்டித்து அவர்களை திருத்தக்கூடியவள். உனக்கு துரோகம் செய்தவளாக இருந்தாலும் உன்னை ஏமாற்றியவர்களாக இருந்தாலும் அவர்களை நான் தண்டிப்பேன். எப்படி என்றால் அன்பாக தண்டித்து அவர்களுக்கு என்ன புகட்ட வேண்டுமோ அதை சொல்லி அவர்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் முன்னேற முடியும், தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத தில்லு முள்ளுகளையும் ஒழித்து அவர்களை நல்ல வழியில் செல்லு அழைத்துச் செல்வேன். நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை தருவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நாம் வீணாகிவிட்டோம் என்று ஒரு காலத்திலும் நினைக்காதே. உன்னை நான் வீணாக விடமாட்டேன். உன் வாழ்க்கை அவர்களை விட சிறப்பாக அமைத்து தருவேன். அவர்களே உன்னை பார்த்து ஏங்கும் அளவிற்கு, ஏன் கண் திருஷ்டி வைக்கும் அளவிற்கு உன்னை காப்பாற்றுவேன். உன்னை காப்பாற்றாமல் நான் எங்கு சென்று விட்டேன்? நீ வணங்கும் வாராகி உன் அருகிலேயே தானே நான் இருக்கிறேன். பிறகு ஏனம்மா கவலைப்பட்டு உன்னை நீயே வாட்டிக்கொள்கிறாய்? உனக்கான காலமும் நேரமும் வரும்பொழுது இந்த வாராகி தக்க சமயத்தில் வந்து உனக்கு அனைத்து உதவியும் செய்வேன். ஆனால் நீ இழந்திருக்கும் அந்த பொருளையும் உனக்கு மீட்டுத் தருவேன். அவர்களை தண்டிக்கவில்லை என்று எந்த காலத்திலும் நினைக்காதே. அவர்களுக்கான தண்டனை உனக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர்கள் கூட சொல்லாமல் இருக்கலாம். அதனால் நீ அவர்களை தண்டிக்கவில்லை என்று நினைத்து விடாதே. அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தையும் உன் கண்ணில் கண் கண்ணீர் வருவதற்கு காரணமாக யார் யார் இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே தண்டிக்கப்படுவார்கள். அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு. ஜெய் வாராகி.